ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் Erode To Avalpoondurai ரோட்டில் Mullamparappu To Kiliyampatti ஏரியாவில் Kiliyampatti Arasamaram ஆப்போசிட்டில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. New Layout இது. Thirumalai Pannai Nagar layout, DTCP and RERA approval site இது. சைட்டில் பார்த்தோம்னா நல்லா 33 அடி 30 அடிக்கு அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. லே அவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் இருக்குது. இபி ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தோம்னா 1600க்கும் 1650க்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹவுஸ் வந்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் உங்களுக்கு ஆக்குப்பை ஹவுசஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இவங்க 1 BHK house வந்துட்டு 25 லட்சத்துக்கும், 2 BHK house வந்துட்டு 35 லட்சத்துக்கும், 3 BHK house வந்துட்டு 45 லட்சத்துக்கும் பில் பண்ணி தராங்க. இந்த லேஅவுட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.